வடமாநில மழைக்கு பலியானோர் எண்ணிக்கை 60ஆக உயர்வு. பத்ரிநாத், கேதார்நாத் உள்ளிட்ட இடங்களில் 57,000 பக்தர்கள் தவிப்பு. அமைச்சரவை மாற்றத்தால் காங்கிரசுக்கு எந்த பயனும் இல்லை, பாரதிய ஜனதா கருத்து. உத்தரப்பிரதேசத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராட்டம். பாரதிய ஜனதா கட்சியினர் மீது போலீஸ் தடியடி. கேரள முதலமைச்சர் உம்மன் சாண்டி பதவி விலக வலியுறுத்தல். நீர் புகைக்குண்டு வீசியும் தண்ணீரை பீச்சியடித்தும் போராட்டக்காரர்கள் கலைப்பு. பள்ளி வாகனங்களுக்கான விதிமுறைகளை தளர்த்த வலியுறுத்தல். ஜூலை முதல் வாரத்தில் தனியார் பள்ளி வாகனங்கள் வேலை நிறுத்தம். வணக்கம். ஹிமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள மழை வெள்ளத்தில் அம்மாநில முதலமைச்சர் வீரபத்ர சிங் சிக்கிக் கொண்டார். கின்னார் மாவட்டத்தில் உள்ள சங்லாவில் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்ற முதலமைச்சர் வீரபத்ர சிங் கடுமையான மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் அங்கிருந்து வெளியேற முடியாமல் சிக்கினார். 48 மணி நேரமாக சிக்கி தவித்த அவரை மீட்கச் சென்ற ஹெலிகாப்டர் மோசமான வானிலையால் திரும்பி வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மாநிலத்தில் 3 நாட்களாக இடைவிடாது பெய்து வரும் மழையால் 1000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வெளியேற முடியாமல் தவிக்கின்றனர்.
डीसी से मेरी जो बात हुई है लास्ट, उसमें स्नोफॉल का जिक्र ना मैंने पूछा ना उसने बताया, पर अगर ऐसा हुआ होगा तो उसका भी हम पता कर लेंगे। तो जो भी जहां फंसी हुई, for me the भेड़ बकरी पालक is as important as the tourist, as important as any other VVIP there. सभी लोग बहुत इंपॉर्टेंट है और सब to save their lives is my top priority at this moment.
National highway के भी कुछ।
हाँ, नेशनल हाईवे का ही मेन डैमेज हुआ है, हर हिस्सा नेशनल हाईवे का है। और फिर नेशनल हाईवे से लेके कच्छम से लेके सांगला का जो रोड है वो डैमेज हुआ है। पू तक रोड में हर जगह ब्लॉकेजेस आए हैं या रोड स्लाइड हो गया है।
இதனிடையே உத்தரகாண்டில் வெள்ளப்பெருக்கு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 37ஆக அதிகரித்துள்ளது. கங்கையில் அபாய கட்டத்தை தாண்டி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் உத்தரகாசி, ரிஷிகேசி யமுனோத்ரி, ரிஷிகேசி கங்கோத்ரி சாலைகள் துண்டிக்கப்பட்டதால் புனித பயணம் மேற்கொண்ட யாத்ரீகர்கள் 57,000 பேர் வெளியேற வழியின்றி தவித்து வருகின்றனர். உத்தரகாண்டில் பல மாவட்டங்களில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. கங்கை மற்றும் அதன் துணை ஆறுகளின் கரையோர வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. ஹரியானா மாநிலத்திலும் கடும் மழை பெய்து வருகிறது. யமுனை ஆற்றில் அபாய கட்டத்தை தாண்டி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதில் திறக்கப்பட்டுள்ள 8 லட்சம் கன அடி தண்ணீர் இன்று டெல்லியை வந்தடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை தொடர்ந்தால் டெல்லிக்கு வெள்ள அபாயம் ஏற்படும் ஆபத்து உள்ளது. குஜராத், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் உள்ளிட்ட வட மாநிலங்களில் மேலும் 2 தினங்களுக்கு மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மத்திய அமைச்சரவையில் செய்யப்பட்டுள்ள மாற்றங்களால் காங்கிரஸ் கட்சிக்கு வரும் தேர்தலில் ஒரு பயனும் கிடைக்கப் போவதில்லை என பாரதிய ஜனதா கட்சி கூறியுள்ளது. அமைச்சரவை மாற்றம் பற்றி கருத்து தெரிவித்த அக்கட்சியின் துணைத் தலைவர் முக்தார் அப்பாஸ் நக்வி, அடுத்த சில மாதங்களில் பிரதமர் எந்த மாற்றத்தை செய்தாலும் மக்கள் அவரது ஆட்சியை இனி சகித்துக் கொள்ள மாட்டார்கள் என கூறியுள்ளார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்க முயலுவது வெறும் பகல் கனவாகவே போகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
तो जो भी अभी 3-4 महीने में करना हो आप कर लीजिए, उसके बाद तो आपको देश की जनता जो है वो झेलने वाली नहीं है, न देश की जनता कोई चांस देने वाली है। इसलिए यूपीए 3, यूपीए 4, यूपीए 5 ये सिर्फ मुंगेरी लाल के हसीन सपने से ज्यादा कुछ नहीं है।
சில அமைச்சர்களை மாற்றுவதால் எந்த மாற்றமும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை என திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கருத்து தெரிவித்துள்ளது. சிறப்பாக செயல்படவில்லை என்று முன்பு நீக்கப்பட்டவர்களுக்கு தற்போது மீண்டும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவர் சௌகதா ராய் தெரிவித்துள்ளார்.
It's a question of makeover or a facelift of the government. This does not help at all. Because some of the ministers, they've been ministers earlier. They're not known to have done brilliantly. None of the cabinet ministers are very good speakers in parliament.
எதிர்க்கட்சிகளின் இந்த கருத்துக்களை காங்கிரஸ் கட்சி மறுத்துள்ளது. தகுதியானவர்களுக்கு உரிய நேரத்தில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டுள்ள சில அமைச்சர்கள் ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்ட அனுபவம் மிக்கவர்கள் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் முசாபர்பூரில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்திய பாரதிய ஜனதா தொண்டர்களை காவல்துறை தடியடி நடத்தி கலைத்தது. காவல்துறையினரின் கட்டுப்பாட்டையும் மீறி பாரதிய ஜனதா தொண்டர்கள் தரையில் படுத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். கலைந்து செல்லுமாறு விடுத்த எச்சரிக்கையை அலட்சியப்படுத்தியதால் போலீசார் தடியடி நடத்தி அவர்களை கலைத்தனர். அப்போதும் நிலைமை கட்டுக்குள் அடங்காததால் போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அருகில் இருந்த சைக்கிள்களுக்கு தீ வைத்தனர். தொடர்ந்து போலீசார் தடியடி நடத்தி தொண்டர்களை கலைத்தனர். வட இந்தியாவில் பாலியல் பலாத்கார குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சிறுமி ஒருவர் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டதாக வந்த செய்தியை அடுத்து பாரதிய ஜனதா தொண்டர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. கேரள முதலமைச்சர் உம்மன் சாண்டி ராஜினாமா செய்ய வலியுறுத்தி திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற போராட்டத்தை போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கட்டுப்படுத்தினர். சூரிய சக்தி மின்சார பேனல் அமைப்பதாக கூறி நடைபெற்ற கோடிக்கணக்கான ரூபாய் மோசடியில் முதலமைச்சர் அலுவலகத்திற்கு தொடர்பிருப்பதாக கூறப்பட்டது. எனவே உம்மன் சாண்டி பதவி விலக வலியுறுத்தி இந்திய ஜனநாயக இளைஞர் கூட்டமைப்பினர் திருவனந்தபுரத்தில் நேற்று சட்டப்பேரவைக்கு பேரணியாக சென்றனர். தடையை மீறிய அவர்கள் மீது போலீசார் தண்ணீரை பீச்சி அடித்தனர். பின்னர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி போராட்டக்காரர்களை போலீசார் கலைத்தனர். இதனிடையே மோசடி வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட பிஜு ராதாகிருஷ்ணன் நாயர் மற்றும் சந்திரன் என்ற 2 பேரை கேரள போலீசார் கோவையில் நேற்று கைது செய்தனர். அவர்கள் இருவரும் பலத்த பாதுகாப்புடன் உடனடியாக கேரளா அழைத்து செல்லப்பட்டனர்.
தமிழகம் முழுவதும் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை தனியார் பள்ளி வாகனங்கள் இயக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டது. பள்ளி வாகனங்களுக்கான விதிமுறைகளை தளர்த்த கோரி இந்த போராட்டம் நடைபெறுவதாக கூறுகிறார் நர்சரி, பிரைமரி, மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நந்தகுமார்.
ஜூலை மாதம் 1ஆம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய 20,000 பள்ளி வாகனங்களை ஒரு வார காலத்திற்கு வேலை நிறுத்தம் செய்து முடிவு செய்திருக்கிறோம். காரணம், தமிழக அரசு புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய school bus special act 2011 என்கிற சட்டம், புதிதாக போடப்பட்ட சட்டத்தில் 21 புதிய விதிமுறைகளை வைத்திருக்கிறார்கள். அந்த புதிய 21 விதிமுறைகள் எங்களால் ஏற்கப்பட முடியாத 11 விதிமுறைகளை நாங்கள் நீக்க கோரி தொடர்ந்து அரசுக்கு வலியுறுத்தி வருகின்றோம். இந்த நிலையிலே வழக்கும் நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்டு உத்தரவுக்காக காத்திருக்கிறோம், நீதிபதியின் தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம். இந்த நிலையில் ஆர்டிஓக்கள் தொடர்ந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பள்ளி வாகனங்களை ஆங்காங்கே சிறைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆய்வு என்கிற பெயரில் தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு 10 முறை அலுவலகத்திற்கு வரவழைத்து திருப்பி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சூழலில் எங்கள் பள்ளி வாகனங்களை இயக்க முடியாது. காரணம், அவசர கால வழி என்று வைக்க சொல்கிறார்கள். எங்கள் பள்ளியினுடைய பள்ளி வாகனத்தை அந்த தூவியை அந்த கட் செய்துவிட்டு வைக்க வேண்டும். அதன் மூலம் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்படும். பள்ளி வாகனங்கள் விபத்து என்றால் நிறைய மாணவர்கள் அதில் இறக்க நேரிடும். ஒரு அடியிலே படிக்கட்டு வைக்க சொல்கிறார்கள். அதே மாதிரி டிரைவர்களுக்கு கூண்டு கட்ட சொல்கிறார்கள். அதே மாதிரி புத்தக ரேக் வைக்க சொல்கிறார்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கிரில் கேட் வைக்க சொல்கிறார்கள். கிரில் கேட் வைத்தால் ஆபத்து என்றால் மாணவனை உள்ளிருந்தும் காப்பாற்ற முடியாது, வெளியிலிருந்தும் காப்பாற்ற முடியாது. டிரைவருக்கு கூண்டு கட்டினால் டிரைவரை காப்பாற்ற முடியாது, ஆபத்து என்றால் டிரைவர் மாணவர்களை காப்பாற்ற முடியாது. இன்றைக்கு இன்சூரன்ஸ் தொகை 100 மடங்கு உயர்த்தி விட்டார்கள். எனவே எங்களால் பள்ளி வாகனங்கள் இயக்குவது மிகவும் பெரும் பாடாக இருக்கிறது. எனவே அதிகாரிகள் தொல்லை ஆண்டுக்கு 4 முறை, 3 மாதங்களுக்கு ஒரு முறை எஃப்சி செய்ய வேண்டும் என்கிறார்கள். 4 பேர் கொண்ட குழு தொடர்ந்து ஆய்வு செய்து எங்கள் பள்ளி வாகனங்களை தொடர்ந்து ஆய்வு செய்ய முடியாமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கீகாரம் புதுப்பிக்கப்பட்டால் மட்டுமே தான் எஃப்சி, இல்லை என்றால் அங்கீகாரம் ரத்து, அங்கீகாரம் இல்லை என்றால் பள்ளி வாகனங்கள் ஓடக்கூடாது என்கிறார்கள். இது போன்ற நடைமுறைக்கு ஒவ்வாத இந்தியாவில் ஓடக்கூடிய மோட்டார் வாகன சட்ட விதிகளுக்கு எதிராக இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத புதிய சட்டத்தை நீக்க கோரி நாங்கள் வரக்கூடிய ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
தமிழகத்தை தொழில்துறையில் முன்னேற்ற நடவடிக்கை இணையமைச்சராக பொறுப்பேற்ற சுதர்சன நாச்சியப்பன் உறுதி. 200க்கும் மேற்பட்ட ஏழைகளிடம் சிறுநீரக மோசடி, வறுமையை பயன்படுத்தி நடைபெற்ற மோசடி அம்பலம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள வெலிங்டன் ராணுவ மையத்தில் இலங்கை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிப்பதை கண்டித்து அனைத்து கட்சிகள் சார்பில் போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை அடுத்து ராணுவ மையத்தின் முன்பு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார் சன் செய்தியாளர் குருசாமி.
நீலகிரி மாவட்டம் வெல்லிங்டன் ராணுவ பயிற்சி முகாமில் 2 ராணுவ அதிகாரிகளுக்கு கடந்த 27ஆம் தேதி முதல் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பண்டார திசநாயகே மற்றும் ஹரிச்சந்திர ஹெட்டியாக என்ற 2 சிங்கள ராணுவ அதிகாரிகளுக்கு இந்த பயிற்சி அளிக்கப்படுவதற்கு கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. உடனடியாக இந்த 2 ராணுவ அதிகாரிகளை வெல்லிங்டன் ராணுவ முகாமிலிருந்து திருப்பி அனுப்ப வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 27ஆம் தேதி முதல் அடுத்தடுத்து தொடர் போராட்டங்களில் தனித்தனியே இந்த அரசியல் கட்சியினர் ஈடுபட்டு வந்தனர். எனினும் இந்த 2 ராணுவ அதிகாரிகளை வெளியேற்ற மத்திய அரசும் ராணுவத்துறையும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை தொடர்ந்து இன்றைய தினம் அனைத்து கட்சிகளின் சார்பில் முற்றுகை போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியார் திராவிட கழகம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட 19 அமைப்பினர் கூட்டாக இணைந்து இன்று வெலிங்டன் ராணுவ முகாமினை முற்றுகையிடுவது என முடிவு செய்திருக்கின்றனர். இதனையடுத்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெலிங்டன் ராணுவ முகாமிற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கிறது. குன்னூர் டிஎஸ்பி மாடசாமி தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது வெலிங்டன் ராணுவ முகாம் முன்பாக குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இது தவிர குன்னூர் வெலிங்டன் ராணுவ முகாமின் சார்பிலும் ராணுவ வீரர்களும் இந்த ராணுவ பயிற்சி முகாம் முன்பாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். தற்போது போராட்டத்தில் ஈடுபட வரக்கூடிய அனைத்து கட்சியினரை உடனடியாக தடுத்து நிறுத்தி கைது செய்யவும் தற்போது இந்த காவல்துறையினர் தயாராகி வருகின்றனர். அனைத்து கட்சியினர் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் இந்த ராணுவ முகாமை முற்றுகையிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் அதற்கான முன்னேற்பாடுகளை தற்போது காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கின்றனர். வெலிங்டன் ராணுவ பயிற்சி முன்பாக ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருப்பதால் இப்பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணனுடன் குருசாமி.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் கடன் தொல்லையை சமாளிக்க விசைத்தறி தொழிலாளர்கள் சிறுநீரகத்தை விற்பனை செய்வதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அங்குள்ள விசைத்தறி தொழிலாளர்கள் வருவாய் பற்றாக்குறை காரணமாக முன்வைப்பு தொகை என்ற பெயரில் முதலாளிகளிடம் கடன் பெறுவதாகவும் அந்த கடனை அடைக்க அவர்கள் சிறுநீரகத்தை விற்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் பேசியபடி பணத்தை தராமல் 50,000 ரூபாய் வரை மட்டும் கொடுத்து மோசடி செய்வதாகவும் பாதிக்கப்பட்டோர் புகார் கூறியுள்ளார்.
கிட்னி எடுத்தவங்க எங்களை கூட்டி பணத்தை ஆசை காட்டி கூட்டிகிட்டு போனாங்க. கிட்னி எடுத்துட்டோம். எங்களுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் எடுத்துட்டோம். ஆனால் பிள்ளைகளுக்கும் இதாக இருக்குது. ஆனால் வாங்கி ஒன்றும் புண்ணியம் இல்லை. மருத்துவ செலவு தான் நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு அது எந்திரிச்சு நடக்கிற வரைக்கும் அந்த காசு இருந்துச்சு. அதுக்கு மேலே இல்லை, கடன் கட்டல, ஒன்றும் செய்யலை. ஏதோ அரசாங்கம் வந்து எங்களுக்கு நல்ல இதாக கொடுக்கணும். வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம்.
அப்பாவி தொழிலாளர்களை குறிவைத்து ஏமாற்றி வரும் மோசடி கும்பல் இதற்காக போலி ஆவணங்களை தயாரிப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து விசாரணை நடத்தி அந்த கும்பல் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாரதிய ஜனதாவில் அத்வானிக்கு முக்கிய பொறுப்பு வழங்கினால் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய தயார் என ஐக்கிய ஜனதா தளம் அறிவித்துள்ளது. ஐக்கிய ஜனதா தளத்தின் தலைவர் சரத் யாதவ் இதனை கூறியுள்ளார். கடந்த மக்களவை தேர்தலின் போது அத்வானியை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிட்டதை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். பாரதிய ஜனதாவில் அத்வானிக்கு மீண்டும் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐக்கிய ஜனதா தளம் சேருவது பற்றி பரிசீலிக்க தயார் என சரத் யாதவ் தெரிவித்துள்ளார். பாஜக தேர்தல் பிரச்சார குழு தலைவராக மோடி நியமிக்கப்பட்டதை எதிர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஐக்கிய ஜனதா தளம் வெளியேறிய மறுநாளே சரத் யாதவ் இவ்வாறு பேசியிருப்பது தேசிய அரசியலில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே பீகார் மாநில அமைச்சரவையில் இருந்து பாரதிய ஜனதா அமைச்சர்கள் வெளியேற்றப்பட்டதை கண்டித்து அக்கட்சி இன்று ஒருநாள் முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி மீண்டும் மத்திய ஆட்சியை கைப்பற்றும் என பிரதமர் மன்மோகன் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற மத்திய அமைச்சர்கள் பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற பின் செய்தியாளரிடம் அவர் இதனை தெரிவித்தார். மக்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைத்திருப்பதால் மூன்றாவது முறையாகவும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வரும் என மன்மோகன் சிங் கூறினார். காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்திக்கு பிரதமர் பதவியை அளித்து வழிவிட தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். ராகுல் காந்திக்கு தலைவருக்கான குணங்கள் உள்ளதால் அவர் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியை வழிநடத்தி செல்ல முடியும் என்று மன்மோகன் சிங் குறிப்பிட்டார். குஜராத் முதலமைச்சர் நரேந்திர மோடியால் காங்கிரசுக்கு அச்சுறுத்தல் ஏதும் கிடையாது என்றும் மன்மோகன் சிங் கூறினார்.
திமுக பல்வேறு தொடர் வெற்றிகளை குவிக்கும் என திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக தலைவர் கருணாநிதி பிறந்த நாளையொட்டி சென்னை கோயம்பேட்டில் நடைபெற்ற விழாவில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியை நடத்த காவல்துறை விதித்த தடையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்ததை குறிப்பிட்ட ஸ்டாலின், நீதிமன்ற உத்தரவு திமுக பெறப்போகும் பல்வேறு வெற்றிகளுக்கு அச்சாரம் என கூறினார்.
ஆனால் இடையிலே தடை வந்த காரணத்தால் நீதிமன்றம் தான் அந்த வாய்ப்பை எனக்கு முழுமையாக இப்போது ஏற்படுத்தி தந்திருக்கிறது. எனவே சட்ட ரீதியாக நாம் நீதிமன்றத்திற்கு சென்று நம்முடைய மாவட்ட செயலாளரும் நம்முடைய பகுதி செயலாளரும் நம்முடைய கழக வழக்கறிஞர் அணியின் குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நீதிமன்றத்திற்கு சென்று அதை நீதி கேட்டு போராடி வெற்றி பெற்றிருக்கிறோம். எனவே நாம் நீதியின் முன் நின்று நம்முடைய பிரச்சனை எடுத்துச் சொல்லி அதில் இன்றைக்கு வெற்றி கண்டிருக்கிறோம். எனவே தொடர்ந்து பல வெற்றிகளை நாம் பெறப்போகிறோம். அதற்கு இது ஒரு அச்சாரமாக, ஒரு அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது.
திமுக ஆட்சி காலத்தில்தான் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையும் உள்ளாட்சி அமைப்புகளில் 33% இடஒதுக்கீடும் வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். வீட்டை பற்றி மட்டும் பெண்கள் சிந்திக்காமல் நாட்டை பற்றியும் சிந்திக்க வேண்டுமென ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். தமிழகத்தின் தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களில் தொழில்துறையை முன்னேற்ற உறுதி பூண்டுள்ளதாக அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் கூறியுள்ளார். தொழில் மற்றும் வர்த்தகத்துறை இணை அமைச்சராக பொறுப்பேற்ற பின் பேட்டி அளித்த அவர் இதனை தெரிவித்தார். விவசாய பொருட்களுக்கு உரிய அந்நிய செலாவணி கிடைக்க வழிவகை செய்யப்படும் என்றும் சுதர்சன நாச்சியப்பன் கூறினார்.
தொழில்துறையிலே முன்னேறாமல் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள், அதே போல தொழில்துறையிலே முன்னேறியும் போதுமான அளவிற்கு துணை இல்லாமல் இருக்கக்கூடிய மேற்கு பகுதியான கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பகுதிகளையும் நாம் முன்னிறுத்தி செயல்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு இருக்கிறது. இதை காலப்போக்கிலே மக்களுக்கு நேரடியாக பேசி விவசாயிகளுடைய பொருள்களுக்கு நல்ல வெளிநாட்டு செலாவணி கிடைப்பதற்கும், அதை போல உற்பத்தி செய்கின்ற பொருள்களுக்கு அதிகமான அளவிற்கு அவர்களுக்கு வருமானமும் லாபமும் கிடைக்கின்ற அளவிற்கும் செய்ய முடியும்.
ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு செல்ல உறுதி பூண்டுள்ளதாகவும் அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் தெரிவித்தார். ஓசூரில் தனியார் சுரங்கத்தில் ஏராளமான வெடிப்பொருட்கள் பறிமுதல். சுரங்க மேலாளரை கைது செய்து காவல்துறையினர் தீவிர விசாரணை. மேட்டுப்பாளையத்தில் 2000 வாழை மரங்கள் நாசம். காட்டு யானைகள் அட்டகாசத்தால் விவசாயிகள் வேதனை.
4 வயது சிறுமி பள்ளியில் இருந்து கடத்தப்பட்டு 5 நாட்கள் ஆகியும் காவல்துறை மெத்தன போக்குடன் செயல்படுவதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவண்ணாமலையை அடுத்த மேம்பலானந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பரமசிவன், உஷா ஆகியோரின் மகளான பச்சையம்மாள் என்பவரை கடத்தப்பட்டவர். UKG படித்து வரும் சிறுமி பச்சையம்மாள் கடந்த 13ஆம் தேதி பள்ளியில் இருந்து திடீர் என்று மாயமானார். இதுகுறித்து பள்ளி மற்றும் பெற்றோர்கள் சார்பில் காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 5 நாட்கள் ஆகியும் சிறுமியை கண்டுபிடித்து தர காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சார், என் குழந்தை தொலைஞ்சு 5 நாள் ஆகுது. இன்னும் குழந்தை என்ன நிலவரத்தில் இருக்குதுன்னு தெரில. மணிகண்டன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறோம். மணிகண்டன் எந்த நிலவரமும் சொல்ல காவல்துறை நடவடிக்கை எடுத்துக்கின்னு தான் இருக்குது. ஆனால் மதனமாக இருக்குது. ஒன்றும் கொஞ்சம் விறுவிறுப்பாக செயல்பட்டு காவல்துறைகள் கொஞ்சம் செயல்பட்டாக்கா என்ன நிலவரம் தெரியும். எங்கள் அண்ணன் பையன் யோகேஷ்ன்றவன் சொல்லியிருக்கிறான், என் மணிகண்டன் தான் எட்டுன்னு போனான்னு சொல்லிட்டு. இன்னும் எந்த தகவலும் தெரியல. இன்னைக்கு 5 நாள் ஆச்சு. என் குழந்தை என்ன ஆச்சு என்ன நிலவரம் தெரில.
தங்கள் குழந்தையை விரைவாக கண்டுபிடித்து தர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட DSP ஆகியோரிடம் பெற்றோர்கள் மனு அளித்துள்ளனர். காணாமல் போன சிறுமியை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். திண்டுக்கல் அருகே போலி பத்திரம் மூலம் 25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை மோசடி செய்த 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் அஞ்சுக்குழிப்பட்டியில் தனக்கு சொந்தமான 7.5 ஏக்கர் நிலம் அபகரிக்கப்பட்டதாக கூறி செந்தில்குமார் என்பவர் தொடர்ந்த வழக்கின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலி பத்திரம் மூலம் நிலத்தை விற்பனை செய்த மூக்கன், நாகராஜ் ஆகியோரை கைது செய்த குற்றப்பிரிவு போலீசார் அவர்களை திண்டுக்கல் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். கைது செய்யப்பட்ட 2 பேரையும் 15 நாள் காவலில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட கருப்பசாமி என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். இலங்கையில் தமிழர்கள் வாழும் வட மாகாணத்தில் செப்டம்பர் மாதம் நடைபெறும் தேர்தல் நியாயமான முறையில் நடைபெறும் என இலங்கை அரசின் ஊரகத்துறை அமைச்சர் ஆறுமுக தொண்டமான் கூறியுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தார். நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த தேர்தலில் எதிர்க்கட்சிகள் புகாருக்கு மக்கள் பதிலளிப்பார்கள் என ஆறுமுக தொண்டமான் கூறியுள்ளார்.
வடக்கு மக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, இது கவர்மெண்ட் என்னென்ன செஞ்சிருக்கு, அது மற்ற எதிர்கட்சிகள் சொல்கிறத பற்றியும் கவர்மெண்ட் சொல்கிறத பற்றியும் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நல்ல முடிவாக வரும் வருகிற செப்டம்பர் மாதம். ஒரு சுதந்திரமான நேர்மையான தேர்தல் நடக்கும்.
தமிழகம் வரும் சிங்களர்கள் மற்றும் புத்த பிட்சுகள் தாக்கப்படுவதற்கு அவர் கண்டனம் தெரிவித்தார். இதுபோன்ற சம்பவங்களால் இலங்கையில் உள்ள இந்திய வம்சாவழி தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என ஆறுமுகை தொண்டமான் மேலும் கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியார் சுரங்கம் ஒன்றில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான வெடிப்பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். ஓசூரை அடுத்த கொல்லப்பள்ளி கிராமத்தில் உள்ள ஜல்லி சுரங்கம் ஒன்றில்தான் வெடிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. காவல்துறையினர் நடத்திய திடீர் சோதனையில் ஜெலட்டின் குச்சிகள் 187, 675 கிலோ அமோனியம் நைட்ரேட் மற்றும் 187 டெட்டனேட்டர்கள் போன்றவை கைப்பற்றப்பட்டன. இவை அனைத்தும் சட்டவிரோதமாக பதுக்கப்பட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குவாரியின் மேலாளர் முருகனை கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே திருச்சி மாவட்டம் முசிறியை அடுத்த சுக்காம்பட்டி கிராமத்தில் பாறைகளை வெடிவைத்து தகர்த்து கடத்த முயற்சித்த டிராக்டர் ஓட்டுநர் விஜய், தியாகராஜன், களியமூர்த்தி ஆகியோரை கைது செய்தனர். பாறைகளை வெடிவைத்து தகர்த்த சண்முகநாதன், தங்கையன் ஆகியோரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் வாழை தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானைகள் 2000 மரங்களை முறித்து நாசம் செய்துள்ளன. மேட்டுப்பாளையத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார கிராமங்களான கல்லார், நெல்லித்துறை உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு யானைகள் புகுந்து வாழை, தென்னை, பாக்கு தோப்புகளை துவம்சம் செய்து வருகின்றன. கடந்த சில நாட்களாக நெல்லித்துறை பகுதியில் பூமிநாதன் என்பவரின் வாழை தோட்டத்திற்குள் புகுந்த யானைகள் 2000 வாழை மரங்களை பிடுங்கி எறிந்து நாசம் செய்துள்ளன.
சன் செய்திகள் வழங்கியோர் Great Venture Commodity Trading Company, Everest Inverter, Surya Super Strong TMT Rod, Fiat Corporate.